மட்டக்களப்பு அதிகார் வீதியில் பிறந்து திருமண பந்தத்தின் காரணமாக கல்லடியில் வாழ்ந்து வரும் புகழ்பூத்த சிரேஷ்ட பாடகர் அழகையா உதயராஜை தென்றலின் தேடல் வாயிலாக வெளிக்கொணர்வதில் தென்றல் செய்திகள் பெருமை கொள்கிறது.
தென்றல் செய்திகள் நேயர்களுக்கு என்னுடைய அன்பார்ந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய பெயர் அழகையா உதயராஜ். நான் மட்டக்களப்பு அதிகார் ரோட்டில் பிறந்த நான் தற்போது கல்லடி மாரியம்மன் கோயிலில் திருமணம் செய்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய இசைப்பயணம் சிறுவயதிலிருந்தே எனக்கு ஒரு பாடணும் என்ற ஒரு ஆற்றல் இருந்தது. அந்த வகையிலே நான் சாய் பஜனை கூடிய அளவு பாடிக்கொண்டிருந்தேன். இன்று வரையும் பாடிக்கொண்டிருக்கின்றேன். இன்று வரையும் ஒரு சாய் நிலையம் ஒரு தலைவராகவும் இருந்து சமர்ப்பணம் செய்து கொண்டிருக்கின்ற இறைவனுக்காக வேண்டி, பகவானுக்காக வேண்டி. அந்த வகையில் என்னுடைய குருவான மெதடிஸ்ட் சென்ட்ரல் காலேஜில் நான் ஐந்தாம் ஆண்டு முதல் ஓய்வு எடுக்கும் வரை காலத்திலே மகாலிங்க மாஸ்டர் என்பவர் தான் என்னுடைய குருவாக இருந்தவர். அந்த டைமில் என்ன எவ்வளவோ முயற்சித்து என்னை ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு கொண்டு வரணும் என்று இருந்தவர். ஆனால் நான் அதற்கு என்ன சொல்லுவது, நான் அதற்கு ஒத்துழைக்கவில்லை. அந்த வகையிலே நாம் ஐந்தாம் ஆண்டிலிருந்து ஓய்வு எடுக்கும் வரையும் எனக்கு நூறு மார்க்ஸ் தான் சங்கீதத்திலே விழும். அந்த வகையில் அது முடிந்த காலத்திலே முருகப்பா மாஸ்டர், முழுக்க முருகப்பா என்றார்கள், அவர் என்னை அழைத்து, உன்னுடைய சாரீரம் மிகவும் நல்லா இருக்கின்றதுடா, நீ என்னட்டவா, உனக்கு இலவசமாக நான் சங்கீதம் கற்கின்றேன். அவரோடு சேர்ந்து காலஞ்சென்ற அமரத்துவம் அடைந்த ஸ்ரீ மாஸ்டர் மிருதங்கம் பழகிறவர் என்னை கூப்பிட்டு ஸ்ரீமத் சுவாமி கங்காதரானந்தீர இல்லத்தில் வைத்து இலவசமாக எனக்கு மிருதங்கம் பழக்கினவர். அதைத் தொடர்ந்து நான் கூட்டுறவிலே ஒரு கல்வி உத்தியோகராக கடமையாற்றி கொண்டிருந்தேன். அங்கத்தவர் தொடர்பு பயிற்சி உத்தியோகராக கடமையாற்றி இன்றும் கடமையாற்றி கொண்டு தற்போது ஓய்வு பெற்றிருக்கின்றேன். அதிலே எனக்கு ஒரு ஆட்டம் வந்து மியூசிக் காலேஜுக்குள்ள என்டர் பண்ணணும் என்ற ஒரு ஆர்வம் இருந்தது. அந்த டைமில் எனக்கு அந்த சில வயசு பிரச்சனை, இருபத்தி மூன்று பிளஸ் அதுக்குள்ள எடுக்க மாட்டாங்க என்ற காரணத்தினால நான் அந்த நாளில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த கருணாகரன் அவர்களிடம் சென்று அவர் மூலமாக ஒரு புரோகிராம் தொண்ணூறாம் ஆண்டு நடைபெற்றது. அதில் நான் சங்கராபரணம் என்ற பாடலை மிகவும் இனிமையாக பாடின காலம் அது. அந்த பாடல் மூலமாக எனக்கு ஒரு சந்தர்ப்பத்தை அவர் நேரடியாக இந்து கலாச்சார அமைச்சர் மூலமாக தொடர்புபடுத்தி என்னை நேரத்துக்கு பல எதிர்ப்புக்கு மத்தியில் நான் அதுக்கு உள்வாங்கினேன். உள்வாங்கி மிருதங்கத்தை நான் மெயினாக செய்து வோக்கலா சாரி வோக்கலா மெயினாக செய்து ஒரு வருடம் பூர்த்தியான பிறகு அந்த ஸ்ரீமாஸ்டர் சொன்னார் என்னிடம், நீ நல்லா வோக்கல் செய்யக்கூடிய ஆள், நீ மிருதங்கத்துக்கு மாறு என்று. உடனே நான் கடிதம் மூலமாக எழுதி அந்த மிருதங்கத்தை திருப்பி ஒரு வருஷத்துல இருந்து நானும் என்னுடைய நண்பனான தயாளனும் செய்து கற்றுக்கொண்டு திரு மூன்று வருஷம் நான் படித்து கொண்டிருந்த காலத்திலே சில சில பிரச்சனைகள் இந்த தலைவிதியோ இன்னும் தெரியாது, அதை நான் எடு முடிவுறுத்தி கொண்டேன். தானாகவே கடிதத்தை எழுதி கொடுத்து நான் இருந்து விலகி கொண்டேன் என்ற கடமையை நான் செய்து கொண்டிருந்தேன். அன்று தொற்று நான் இசையை கைவிடவில்லை. அன்று தொற்று இன்று வரையும் நேற்றுக்குடையும் கூட நான் சகல கோயிலிலேயும் இந்த அடியேன் போய் என்னால் எழுதிய பாடலை பாடிக்கொண்டுதான் வருகின்றேன். ஒரு பஜனையாக இருக்கலாம், பக்தி பரவசம் மற்றும் பக்தி பாடல்களாக இருக்கலாம். என்னுடைய நண்பனான ஹரிதாஸ் டோல்கி, சூரி டோல்கி, இவங்க ரெண்டு பேரும், மோர்சிங் மதுசூதன், இவர்கள் மூலமாக ஒரு ஒரு சிறிய குழுவாக போனாலும் அது பெரிய எடுத்துக்காட்டும். அப்படியான சவுந்தரராஜன், பாலசுப்ரமணியத்திர பாடலெல்லாம் பாடி வரவேற்பை பெற்றிருந்த இறைவன் அருளால். அந்த வகையில் நான் மியூசிக் காலேஜையும் அதையும் கைவிட்ட கையோடு கதிர்காமன் செல்வது எனக்கு வழக்கம். முருகப்பெருமான் என்றாலே எனக்கு கண்ணால் தண்ணீர் வடியும். என்ன நான் பாரிய சுகவீனம் இல்லாத ஏழு வருஷம் மரணப்படுக்கையில் இருக்கக்குள்ளே எனக்கு அந்த முருகப்பெருமான் தான் எனக்கு காட்சியளித்தது. அந்த வகையில் நான் கதிர்காமன் சென்றவுடனே அந்த பழனி ஆண்டவன்ல கொண்டு நான் அவ்வளவு பேரும் என்ன பின்னுக்கு இருந்து பாடுவார்கள், உதயாண்ணா நீங்க பாடுங்கள் என்று. இப்படியான பாடல் எல்லாம் பாடி ரெக்கார்டிங் கூடயே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு என்னை கூப்பிட்டு எனக்கு ரெக்கார்டிங் ஒன்று செய்திருந்தார்கள் தனியாக. நீ எல்லால் தெய்வம் இல்லை என்ற பாடலை கதிர்காமத்தில் பாடுவது கொடுத்து வைத்தது எல்லாருக்கும் கிடையாது அந்த இடத்துல. அந்த பாடலை கேட்டவுடனே அந்த ரூபவாஹினி செய்தியாளர்கள் களம்போடு தொடர்புபடுத்தி இவரை தனி ரூம்ல கொண்டு ரெக்கார்டிங் எடுங்கள் என்று சொல்லி திருப்பியும் அந்த பாடலை பாடி இன்று வரையும் என்னிடம் இருக்கின்றது. அது அப்படி இருந்தால் சொல்ல போனால் கணக்காக இருக்கின்றது. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கோப் சென்டர் பாடகர் கூற்றவாள தெரிவு செய்யப்பட்ட தேசிய ரீதியாக பாடப்பட்ட பாடலில் நான் முதலாவது இடம் எடுத்து எனக்கு மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருக்க போல இந்த வெவர் ஸ்டேடியத்தில் குருநாகல்ல ரிஹர்சல் பாடி வெவர் ஸ்டேடியத்தில் எனக்கு ஒரு பெரிய ஒரு கேடயம் கேட்டு தேசிய ரீதியாக முதலாவது பாடகர் நான் தெரிவு செய்து அதுக்குரிய காசோலையும் கிடைத்து எனக்கு ஒரு கௌரவித்த ஒரு பெரிய ஒரு இது கிடைத்திருக்கின்றது. இப்படி சொல்லப்போனால் கணக்கு இருக்கு. கோயில்களில் குளுத்தி பாடல் பாடுறது, கண்ணகியம்மன் கோயில் என்றால் பாடுறது. எந்த மரணம் சொந்தமோ பந்தமோ இருந்தாலும் மரணம் ஆறு செத்திருக்கிறார்களோ அன்று போய் அங்கு நான் சென்று சிவபுராணம் பஞ்சபுராணங்கள் பாடுவது. ஏன்னா நிச்சயமா திருமணத்துக்கு போகாவிடில் மரணத்துக்கு போகணும். அவர் உறவு என்றாலும் சரி யார் என்றாலும் சரி போய் என்னுடைய கரிய கிரியையில் நான் வேண்டிய இதில் செய்து வாருங்கண்ணா. எனக்கு ஒரு பிள்ளைகள் இருக்கு, ஒரு பொம்பளை பிள்ளை போய் பயோ படித்து கொண்டிருக்கின்றாள். ஐம்பத்தொன்பது வயசு ப்ளஸ் இந்த அறுபதாம் வயசுல எனக்கு க மாவட்ட செயலகத்தால் போன கிழமை பாடிய இடத்துல அவங்க நேரடியாகவே எனக்கு கலாவிருது கம்ப்யூட்டர்ல ஏற்றியாச்சு உதயன்னா நிச்சயமாக உனக்கு கலா விருது தருவாங்க. ஆனா எனக்கு அதுல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்லை. ஏண்டா எனக்கு இந்த தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியிலே எனக்கு எல்லாம் விடுபட்டது. அடுத்த பிறவி எனக்கு ஒரு மனிதனாக கிடைத்தால் நான் சரியான முறை இருக்க வேண்டிய இடம் வேறு. நான் இப்ப இருக்கிற ஏதோ ஒரு பிரச்சனை இல்லாம சந்தோஷமா வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அந்த இசை பயணம் எனக்கு சரியான முறையில் அமையவில்லை. அது என்ன விதியோ என்னவோ தெரியவில்லை. இருந்தும் எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை அளித்த தென்றல் செய்தியாளர் என்னுடைய சகோதரர் உற்ற நண்பன், பல சந்தர்ப்பம் எனக்கு அவர் மூலமாக கிடைச்சிருக்கு, கிருபாகரன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.